ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் எப்படி வேணால் சண்டை வரலாங்க. எல்லா ஊர்லேயும் இந்த சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இவர் ஒரு செய்தியை கிரியேட் பண்ணுவார், அதற்கு அது பதிலடி அவர் கொடுப்பார், இப்படி போயிட்டு தான் இருக்கும். ஆனால் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் ஒரு பாலியல் புகார் சம்மந்தப்பட்ட ஒரு சண்டை வந்தால் எப்படி இருக்கும்? மேற்கு வங்கத்தில் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பிளாங்காக அந்த செய்திக்குள்ளே போனேன். ஆளுநர் தப்பு பண்ணிட்டாரோ, இல்லை முதலமைச்சர் வந்து இந்த நரேட்டிவை கிரியேட் பண்ணுறாரோ, அந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இருந்துச்சு. பிளாங்காக தான் அந்த செய்திக்குள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தா பல விஷயம் தெரியுது. தெரிஞ்ச அத்தனை விஷயத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஒரு பெண் ஒருத்தங்க ராஜ்பவனில் வேலை பார்க்குறாங்க போல். அந்த பெண் தான் வந்து அந்த பாலியல் புகாரை கொடுத்துருக்காங்க. அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் வந்து என்னை கூப்பிட்டாருங்க, பத்தொன்பதாம் தேதி வந்து நேராக வந்து என்னை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் போயிட்டு ஆளுநரை நேராக பார்த்தேன். மதியம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். நான் பார்க்கும்போது ஆளுநர் என்ன பண்ணார்னா, கொஞ்சம் என்னை தகாத வார்த்தையில் பேசினார், கொஞ்சம் என்னோட உட உடலை வந்து அங்கங்கே தொட்டார். தொட்டுட்டு சில விஷயங்களை பண்ணோன்னா எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. நான் எதுவுமே சொல்லாமல் நான் கிளம்பி வந்துட்டேன். ஸோ மறுபடியும் ஆளுநர் கூப்பிட்றாங்க அப்படிங்கிற செய்தி எனக்கு மறுபடியும் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரு ரெண்டு நாள் கழித்து என் கூட இன்னொன்று ஒரு ஆளை கூட்டிகிட்டு நான் ஆளுநரை சந்திக்க போனேன். அப்போம்போது ஆளுநர் என்ன பண்ணார்னா, என் கூட ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தார்ல, அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாரு. வெளியே அனுப்பிச்சிட்டு என்னோட கன்னத்தை கிள்றாரு. ஸோ வந்து எனக்கு பர்மனெண்ட்டாக வேலை வாங்கி தரேன், வேலை போட்டு தரேன், நான் ஒரு தற்காலிக ஊழியராக ராஜ்பவனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போ, உனக்கு பர்மனெண்ட்டாக ஜாப் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னார். ஸோ நான் உடனடியாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். உடனடியாக அங்கேருந்து வேறு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. அங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். என்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த தகவல் அத்தனையுமே நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டேன். போலீஸ் இனிமேல் சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பெரிய லெவலில் வருது. செய்தி பெரிய லெவலில் வந்தோன்னா ஆளுநரே இப்படி செயல்படலாமா அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி உட்பட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல்வேறு நபர்களும் வந்து பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதற்கு ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, ஆளுங்கட்சியோட ஊழல்லாம் நான் வெளியே கொண்டு வருவேன்னு சொன்னதுக்கு ஆளுங்கட்சி இந்த மாதிரி சில விஷயங்களை செய்து என் மேலெல்லாம் பாலியல் புகார்லாம் எந்த பெண்ணும் கொடுக்கல, இது வந்து எனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட சதி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவர் வழக்கம் போல சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு பேரும் தொடர்ச்சியாக வார்த்தை போரில் ஈடுபடுறாங்க. சரிப்பா வார்த்தை போர் தானே, ரெண்டு நாளில் பேசிட்டு அடங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இல்லை. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மாநில அரசோட போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கிறாங்க. ஒரு எட்டு பேர் கொண்ட குழு அமைக்கிறாங்க. இந்த எட்டு பேர் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த புகார் சம்பந்தப்பட்ட விஷயத்தை விசாரணை விசாரணை பண்ணுறதுக்காண்டி ராஜ்பவனுக்குள்ளே உள்ளே போக போகிறாங்க. சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆராய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பெரிய லெவலில் பரவுது. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா, நாற்பத்தெட்டு மணி நேரம் எந்த போலீஸும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை உத்தரவு ராஜ்பவன் முழுக்க போடுறாரு ஆளுநர். ஸோ இவங்க ஒன்று பண்ணுறதுக்கு அவர் பதிலுக்கு ஒன்று பண்ணுறதுக்கு அவங்க ஒன்று பண்ணுறதுக்கு இவங்க ஒன்று பண்ணுறதுக்குமா ரெண்டு மூணு நாளாக பரபரப்பாகவே இந்த விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு குழு என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாலு பேருக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா ராஜ்பவனில் வேலை செய்யக்கூடிய ஊழியர், ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரங்க. ஸோ இந்த நாலு பேரில் பார்த்தீங்கன்னா சம்மன் வந்த பிறகு ஆளுநர் தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த சம்மனை புறக்கணிங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனால் மூணு ஊழியர்கள் வந்து ஆளுநர் சொல்கிறத கேட்டுட்டு சம்மனை புறக்கணிச்சிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு போலீஸ்கார் மட்டும் நேரடியாக போய் ஆஜராகி தன்னோட விளக்கங்கள் அத்தனையுமே கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு புலனாய்வு குழு என்ன பண்ண போகிறாங்கன்னா, அடுத்ததாக நிறைய பேருக்கு சம்மன் அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற செய்தி பெரிய லெவலில் வந்து பத்திரிகையில் வர ஆரம்பிச்சிச்சு.
பத்திரிகையில் வெளியான பிறகு ஆளுநர் மாளிகை தரப்புலேருந்து அஃபீஷியலாக ஆளுநர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி ஒரு ரெண்டு பக்க அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஆளுநரோட அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த மாதிரி உங்களுக்கு சம்மன் எதுவும் வந்துச்சுன்னா நமக்கு அரசியலமைப்பில் இந்த மாதிரி விலக்குகள் இருக்குது, இதை பயன்படுத்தி நீங்கள் அந்த சம்மனை புறக்கணிக்கலாம், அந்த சம்மனை நீங்கள் கண்டுக்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அறிக்கையில் சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. அப்படின்னப்ப அந்த அறிக்கையில் குறிப்பிட்டாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று பிரிவு ரெண்டு மூணை குறிப்பிடுறாரு. அதில் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ரெண்டு பேரும் யாரும் பதவியில் இருந்தாங்கன்னா நீதிமன்றம் மூலமாக கூட குற்ற நடவடிக்கை அவங்க மேலே எடுக்க முடியாது. நீதிமன்றமே தூக்கி அவங்கள வந்து ஜெயிலில் வைங்க, நீதிமன்ற நீட்டிப்பு காவல் நீட்டிப்பு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. ரெண்டாவதாக என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு போலீஸ்காரங்க, மாநில அதிகாரத்துக்கு உட்பட்ட போலீஸ்காரங்க ஆளுநரை கைது பண்ண முடியாது, ஆளுநரை சிறையில் வைக்க முடியாது, ஆளுநர்கிட்ட விசாரணை நடத்த முடியாது. அரசியலமைப்பு முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அடிப்படையில் ஆளுநருக்கும் குடியரசுக்கும் இந்த சட்ட பாதுகாப்பை கொடுக்குது. ஸோ ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங் இருக்காங்கல்ல, நம்ம இந்திய குடிமகன்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லேருந்து ஆளுநர் பதவியில் இருக்கக்கூடிய அந்த மனிதருக்கு சில விலக்குகளை அரசியலமைப்பு சட்டம் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பிரிவை சுட்டி காட்டி இதெல்லாம் வந்து தேவையில்லாது, நீங்கள் சம்மனை புறக்கணிங்க அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்கிறாரு. ஸோ இது உண்மையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். அரசியலமைப்பு அடிப்படையில் ஆளுநருக்கு இப்படி ஒரு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த செய்தி வெளியான பிறகு பெரிய லெவலில் எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஓஹோ, இவ்வளோ பெரிய மேட்ரு இருக்கா அதில் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இதில் என்ன நடக்குது? ஸோ இது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நாங்கள் எடுக்க உள்ளே வருவோம் அப்படிங்கிறது போலீஸ்காரங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுநர் மேலே எந்த நடவடிக்கையுமே நாங்கள் எடுக்க போகிறது இல்லைங்க, இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை ஒரு லேடி கொடுத்துருக்காங்க, இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் ஒரு விசாரணை பண்ணுறோம், விசாரணையில் ஆளுநரை கைது பண்ணுறதோ சிறையில் அடைக்கிறதோ அதெல்லாம் அடுத்த கட்டம், விசாரிக்கவே கூடாது அப்படிங்கிறது எப்படி தவறாக இருக்கும்? ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால், ஒரு நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் போலீஸ் என்ன பண்ணும்? அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையாக வச்சு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட விசாரணை நடத்தும். ஸோ நாங்கள் விசாரணை தான் நடத்துகிறோமே தவிர ஆளுநரை கைது பண்ணவோ ஆளுநரை சிறையில் அடைக்கவோ நாங்கள் எதுவுமே பண்ண போகிறதில்லை அப்படிங்கிற சில விஷயங்களை போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதற்கு ஆளுநர் மாளிகை ஒத்து வராமல் இருக்குது. ஆளுநர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உடனடியாக பார்த்தீங்கன்னா கேரளா கிளம்பி போயிட்டார் அப்படிங்கிற தகவலும் பெரிய லெவலில் சொல்லப்படுது. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ எலெக்ஷன் சமயத்தில் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இந்த செய்திகள் பெரிய வண்ணம் ரெண்டு பேர் பக்கத்துலேருந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் பேசுகிற வரைக்கும் இவ்வளோ செய்திகள் வந்திருக்கு. இது தொடர்ச்சியாக அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அடுத்து இவங்க ஒன்று பண்ணுறாங்க, அவங்க ஒன்று பண்ணுறாங்க, அப்படி மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் மேலே கொடுக்கப்பட்ட அந்த புகாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆளுநர் இந்த மாதிரி பாலியல் சீண்டெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுதா? ஸோ இந்த மாதிரி ஆளுநருக்கு இப்படிப்பட்ட சட்ட பாதுகாப்புகள் நம்ம அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு, அது எப்படிப்பட்டதாக இருக்குது? உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம பாபர் மசூதி இடிச்சாங்க பார்த்தீங்களா, அதில் தொடர்புடைய ஒருத்தர் ஆளுநராக இருந்தார். ஆளுநராக இருக்கிற வரைக்கும் அவர் மேலே பார்த்தீங்கன்னா அத்வானி அவங்க மேலலாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, விசாரணை ப பண்ணப்பட்டுச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம் போணுச்சு. ஆனால் ஆளுநராக இருந்தவங்க எப்போ பதவியிலேருந்து வெளியே வராங்களோ அப்போ தான் அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, அவரை பற்றி விசாரிச்சாங்களே தவிர பதவியில் இருக்கும்போது அவரை தொடவே இல்லை. ஸோ இந்த ஆளுநருக்கு வழங்கப்பட்ட அந்த சட்ட பாதுகாப்பு பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்குது, அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பல்வேறு விதமான அரசியல் செய்திகளை நம்ம கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.